சர்வ வல்லமை உள்ள இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் மீண்டும் இந்த சத்தியவசன நிகழ்ச்சி கூட சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நிச்சயமாய் நானும் நீங்களும் ஒவ்வொரு நாள் காலையிலும் கடவுளுக்குடாய் கடவுளிலே பலப்படத்தக்கதாய் கடவுள் எங்களுக்கு ஒரு வழியையும் வாய்ப்பையும் இந்த நிகழ்ச்சிக்குடாய் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். நீங்கள் தொடர்ச்சியாய் கொடுக்கிற ஆதரவுக்கு நிச்சயம் உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கடவுள் தொடர்ந்து உங்களை பலப்படுத்துவாராக. மனுக்குலத்திலே அல்லது மனுஷர்களாய் நாங்கள் பல நேரங்களில் விடுதலைக்காக ஏங்கி நிற்கிறவர்களாக இருக்கின்றோம். இந்த விடுதலை என்ற சொல்லில் பல போராட்டங்கள், பல யுத்தங்கள், பல எழுச்சியான காரியங்கள் சரித்திரத்தில் நடந்தேறியிருக்கிறது, நிறைவேறியிருக்கிறது. விடுதலையை பெற்றுக்கொள்வதற்காக. விடுதலை என்ற சொல்லு பல மட்டங்களிலே அதற்கு அர்த்தத்தை கொடுக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு தனி மனிதர்களும் ஒரு விடுதலைக்காக ஏங்குகிறவர்களாக இருக்கிறார்கள். ஒரு சிறு பிள்ளையை எடுத்துக்கொண்டால் பரீட்சை காலம் நெருங்கிவிட்டால் அந்த பிள்ளை அந்த பரீட்சை முடிய வேணுமென்ற அந்த விடுதலையை பெற வேணும் என்று எதிர்பார்த்திருக்கும். பெரியவர்கள் பல போராட்டங்கள் பிரச்சனையின் மத்தியிலே போய்கொண்டிருக்கிற பொழுது இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை உண்டாகாதா என்று ஏங்குகிறவர்களாய் இருப்பார்கள். ஒவ்வொரு மனுஷர்களும் ஒவ்வொரு காலகட்டங்களிலே வித்தியாசமான பிரச்சனைகளுக்குள் போகின்ற பொழுது விடுதலைக்காக ஏங்கி நிற்கிறார்கள். விடுதலை வேணும் என்று அவர்கள் தாகத்தோடு இருக்கிறார்கள். வேதாகமத்தில் ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்க்கலாம். யோனா என்று சொல்லப்பட்ட ஒரு மனுஷன் அங்கே கடவுளை விட்டு அவன் விலத்தி ஓடுகிறான். ஒரு வாரியாக அவன் கடவுளை விட்டு விலகி ஓடினாலும் கடவுள் அவனை விட்டு விடவில்லை. இறுதியில் அவனுடைய சூழ்நிலை வந்து ஒரு மீனின் வயிற்றுக்குள்ளே மூன்று நாட்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அங்கே ஏற்பட தொடங்குகிறது. அல்லாவிட்டால் மீனுக்குள்ளே மீன் அவனை விழுங்கிவிட்ட சூழ்நிலையில் அவன் உயிரோடு அந்த மீனின் வயிற்றிலே அங்கே இருக்கின்றான்.
எப்படி இருக்கிறான், எவ்விதமாய் இருக்கிறான் என்பதை வேதாகமம் வெளிப்படுத்தாவிட்டாலும் அவன் மீனின் வயிற்றுக்குள்ளே இருக்கின்ற சூழ்நிலையிலே அவனுடைய மனநிலையில் எழுந்த எண்ணங்களை பரிசுத்த ஆவியானவர் இந்த வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கின்றார். அவன் மீனின் வயிற்றுக்குள்ளே இருக்கின்ற பொழுது அவனுக்கு தேவை என்று அந்த மீனின் வயிற்றிலிருந்து தான் பாதுகாக்கப்பட முடியுமா, அல்லது மீனின் வயிற்றிலிருந்து தனக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா, அல்லது இந்த பூமியிலே தான் மீண்டும் கடந்து வருவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குமோ என்ற பல சிந்தனைகள் அவனுடைய மனதுக்குள்ளே அங்கே ஓடிக்கொண்டிருந்திருக்கும் அந்த மீனின் வயிற்றுக்குள்ளே. அவ்விதமாய் அவன் இருக்கின்ற பொழுது அவன் கடவுளை நோக்கி மன்றாடின அந்த மன்றாட்டுதலை அங்கே வேதம் அங்கே குறித்து வைத்திருக்கிறது. யோனா புத்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துக்கு நீங்கள் வருவீர்கள் என்றால், நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். இந்த வசனத்தை மீண்டும் நான் வாசிக்கின்றேன். நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையில் கக்கினது. பாருங்கள், மீனின் வயிற்றுக்குள்ளே இருக்கின்ற யோனாவுக்கு அவனுடைய வாயிலிருந்து வார்த்தைகள் சில வெளிப்பட்டவுடன், அல்லாவிட்ட சில எண்ணங்கள் அவனுக்குள்ளே இருந்து வெளியிலே வந்தவுடன் கடவுள் அந்த மீனுக்கு சொல்லுகிறார், யோனாவை நீ விடுதலையாக்கி விடு. விடுதலைக்காய் காத்திருந்த இந்த யோனா விடுதலை பெறுகிறதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த விடுதலை பெறுவதற்கு அவனுடைய வாழ்க்கையில் ரெண்டு காரியங்களை அவன் அந்த மீனின் வயிற்றுக்குள்ளே இருந்து சிந்திக்க வேண்டியவனாயிருந்தான். இல்லாவிட்டால் அவன் செய்வதற்கு இந்த ரெண்டு காரியங்களை அவன் ஆயத்தப்படுத்துவதற்கு அங்கே ஆரம்பித்து விட்டான் என்றுதான் சொல்ல பொருள்படும். முதலாவது காரியம், அவன் சொன்னான், கடவுளே, நான் இந்த மீனின் வயிற்றுக்குள்ளதான் இருக்கிறேன், ஆனால் என்னால் ஒன்று செய்ய முடியும், உமக்கு துதியின் பலியை என்னால் செலுத்த முடியும். அது என்ன துதியின் பலி? துதித்தல் என்றால் என்ன? கடவுளுக்கு அவர் செய்த மகத்துவங்களை, அவருடைய மகத்துவங்களை, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை, அவர் யார் என்பதை, அவரை குறித்த அனுபவங்களை, அவரை குறித்த அறிவுகளிலிருந்து அவரை போற்றுவதுதான் அங்கே துதித்தலாய் இருக்கின்றது. துதி பாடல் என்று சொல்லுகிற பொழுது ஒருவரை பற்றி, அவருடைய தன்மைகளை பற்றி, அவருடைய குணாதிசயங்களை பற்றி அங்கே சொல்லுகின்றது, அவரை புகழுவதுதான் அந்த துதிப்பாடல் என்று சொல்லப்படுகிறது.
இந்த மீனின் வயிற்றில் இருக்கிற யோனா சொல்லுகிறான், கடவுளே உம்மை பற்றி நான் துதி பலிகளை செலுத்த ஆயத்தமாகிறேன். இந்த பலி என்று சொல்லப்படுகிற இந்த காரியம் என்னவென்றால், கடவுளுக்கு ஆராதனை செய்தல் அல்லது கடவுளை தொழுது கொள்ளுதல் என்பதை அர்த்தம் உள்ளதா இருக்கிறது. ஆகவே கடவுளுடைய புகழ்ச்சியை, அவர் யார் என்பதை, அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் அவருடைய தன்மைகளையும் அந்த மீனின் வயிற்றிலே இருந்து யோனா சிந்திக்க ஆரம்பித்து விட்டான். பிரியமானவர்களே, விடுதலை எங்களுடைய வாழ்க்கையில் தேவை என்றால் கடவுளை பற்றிதான அவரை எப்படிப்பட்டவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு அந்த காரியங்களுக்கு கடவுளுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். வேதாகமத்தில் கடவுளை பற்றி சொல்லுகிற பொழுது அவர் இரக்கம் உள்ளவர் என்று சொல்லுகிறது, அவர் சாந்தம் உள்ளவர் என்று சொல்லுகிறது, அவருடைய கிருபை உள்ளவர் என்று சொல்லப்படுகிறது, அவர் மனத்தாழ்மை உள்ளவர் என்று சொல்லப்படுகிறது, அவர் எல்லாரையும் நேசிக்கிறவர் என்று சொல்லப்படுகிறது, அவர் மன்னிப்பை கொடுக்கிறவர் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நாளிலும் விடுதலைக்காக ஏக்கத்தோடு இருக்கிற நானும் நீங்களும் செய்ய வேண்டிய ஒரு காரியம், அவரை நினைத்து அவருடைய காரியங்களை, அவருடைய புகழ் பாடல்களை நாங்கள் துதி பாடல்களாய், பலிகளாக, ஒரு ஆராதனையாக, ஒரு தொழுது கொள்ளுதலாக, அவரை நமஸ்கரிக்கின்ற ஒரு நமஸ்காரமாய் அவருடைய சமூகத்திலே கடந்து செல்வோம் என்று சொன்னால் நிச்சயமாய் அது எங்களுக்கு விடுதலையை கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆகவே யோனா முதலாவதாய் சொன்ன காரியம், கடவுளே உம்மை நான் புகழ்ந்து பாடுவதற்கு என்னை நான் ஆயத்தப்படுத்துகிறேன். அது ஒரு பலியாக இந்த மீனின் வயிற்றிலே இருந்து நான் செலுத்த ஆரம்பிக்கிறேன். நீங்கள் போகின்ற பிரச்சனையின் மத்தியில், போராட்டங்களின் மத்தியில், அதில் இருந்து விடுதலை கிடைக்கிறதற்கு முன்பாகவே அந்த சூழ்நிலையின் மத்தியிலே கடவுளை நன்றி செலுத்துவதற்கு ஆரம்பித்து விடுங்கள். கடவுளை புகழ்ந்து பாட ஆரம்பித்து விடுங்கள். அவருடைய தன்மைகளை மீண்டும் ஞாபகப்படுத்த ஆரம்பித்து விடுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையில் விடுதலையை கொண்டு வந்துவிடும். இரண்டாவதாய் யோனா சொன்ன காரியம், நான் செய்த பொருத்தனையை நிறைவேற்றுவேன். எங்கிருந்து சொல்லுகிறான்? மீனின் வயிற்றுக்குள் இருந்து, சூழ்நிலை நெருக்கத்தில் இருந்து, விடுதலையற்ற சூழ்நிலையின் மத்தியில் இருந்து சொல்லுகிறான், கடவுளே நான் உம்மிடத்தில் செய்த பொருத்தனையை நான் நிறைவேற்றுவேன். என்ன பொருத்தனையை யோனா செய்திருந்தான் என்றால், ஆண்டவரே நான் நினிவேக்கு போகிறேன் என்று சொல்லி அவன் ஆண்டவர் சொன்ன காரியத்துக்கு நேராக போகாமல் இன்னும் ஒரு பக்கமாக வேறு ஒரு இடத்துக்கு போவதற்கு அவன் வழிகிட்டு விட்டான். இப்பொழுது மீனின் வயிற்றிலிருந்து சொல்லுகிறான், கடவுளே நான் செய்த பொருத்தனையை நான் நிறைவேற்றுவேன்.
எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் கடவுளோடு ஏதாவது பொருத்தனைகளை செய்திருக்கிறோமா? கடவுளிடத்தில் நாங்கள் இவ்விதமாய் வாழுவோம் என்று சொல்லி பொருத்தனை செய்திருக்கிறோமா? அல்லாவிட்டால் இதை நான் செய்வேன் என்று சொல்லி ஏதாவது பொருத்தனையை செய்திருக்கிறேனா? நீங்கள் நிச்சயமான ஒரு விடுதலையை அனுபவிக்க வேணும் என்றால் அந்த பொருத்தனையை மீண்டும் செய்கிறதற்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். நீங்கள் கடவுளோடு செய்து கொண்ட அந்த ஒப்பு கொடுத்தலை அல்லது நான் செய்ய நினைத்த காரியத்தை செய்வதற்கு உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்துவீர்கள் என்றால் கடவுள் நிச்சயமாய் விடுதலையை கொடுக்கிறவராயிருக்கிறார். என்ன ஆச்சரியம்! யோனா அந்த மீனின் வயிற்றுக்குள்ளே இருந்து அவன் கடவுளை பார்த்து கேட்கவில்லை, கடவுளே என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லவில்லை, கடவுளே என்னை காப்பாற்றும் என்று சொல்லவில்லை. அவர் சொன்ன காரியம் ரெண்டு விடயங்கள். ஆண்டவரே, நான் உம்முடைய புகழ ஆரம்பிக்கிறேன், நான் செய்த பொருத்தனையை நிறைவேற்றுகிறேன் என்று அவன் சொன்ன உடன் கடவுள் அவனுடைய விடுதலைக்கான வழியை அங்கே திறக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உடனடியாக வசனம் சொல்லுகிறது, அம்மீனுக்கு தேவன் கட்டளையிட்டார், மீன் அவனை கக்கிற்றது. இன்றைக்கு உங்களுக்கு அந்த விடுதலையை கொடுக்க கடவுள் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே இந்த ரெண்டு காரியங்களையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், மனதில் எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளில் அந்த விடுதலையை அனுபவிப்பதற்கு நீங்கள் ஆரம்பிக்க உங்களால் முடியும். என்னோடு கூட நீங்களும் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் கடவுளுடைய விடுதலையை நீங்கள் அனுபவிக்க முடியும்.